வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 13/9/2024 வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். உடலில் ரசாயன மாற்றம் ஏற்படுவதில் நமது எண்ணம் பெரும் பங்கு வகிக்கிறது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள்ல கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றுக்கொன்று இணைந்துள்ள தன்மையதை எண்ணும் போதே எண்ணமே அனைத்திற்கும் மூலமாகும். இன்பதுன்ப விருப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு எண்ணத்தின் நாடகமே பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்துக்கும் மீதே பெட்டி. எண்ணமே இல்லை எனில் ஏதுமில்லை, எண்ணத்திற்கு அப்பாலும் ஒன்றுமில்லை என்று சாமிஜி கவிதை கொடுத்திருக்கிறாங்க. பாரதியார் சொல்லும் போது எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் என்கிறார். தெய்வப்புலவர் சொல்லும் போது எண்ணிய எண்ணியாங்க எய்தலால் எண்ணிய திண்ணியராக பெறின் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. சாமிஜி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? உடலில் ரசாயன மாற்றம் ஏற்படுவதில் நமது எண்ணம் பெரும் பங்கு வகிக்கிறது என்று சொல்றாங்க. மனம் ஆன்மாவின் செயல்களும் அனுபவங்களும் தான் மனம் எனப்படுகிறது. மனதினுடைய இயக்க சிறப்பை குறித்து அதையே எண்ணம் என்றும் சொல்லுகிறோம். எண்ணுதல் கணித்தல் என்றாகி எண்ணம் தோன்றியது என்று சாமிஜி சொல்லுவாங்க. நாம நம்முடைய மனதிலிருந்து வரக்கூடிய அந்த எண்ணங்கள் உணர்ச்சி நிலை, உணர்வு நிலை, அமைதி நிலை, பேரானந்த நிலை, இந்த நாலு விதமான எண்ணங்கள் நம்முடைய அந்த மனதிலிருந்து, அடிமனதிலிருந்து நம்முடைய நடுமன புறமனது மூலமாக, புலன்கள் மூலமாக நாம அந்த எண்ணங்களை நாம் செயல்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டே வருகிறோம். நம்மிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்கள் நம் உடலை பாதிக்கும். அதோடு அல்லாம அந்த முரணான எண்ணங்கள் பேராசை, சினம், கவலை என்ற அந்த நான்குல நம்மளை சிரமப்படுத்தி முரணான எண்ணங்கள் பேராசையாக மாறும். பேராசை தடை வரும்போது சினமாக மாறும். சினம் வரும்போது அது செல்லாத விடத்து ஒரு மனதிலே எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை, அது வஞ்சம், அது கவலையாக உருவெடுக்கிறது. அப்போ முரணான எண்ணங்கள் நம்மளை பாதிக்குது. அடுத்தடுத்த அந்த நிலைகள்ல நம்மளை மேலும் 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 நமக்கு துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டு நம் உடல்ல அந்த ஒரு உணர்ச்சி நிலை ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அந்த நிலையில வாழும்போது நமக்கு நம் உடல் பாதிக்கும், மனம் பாதிக்கும், நம்முடைய அறிவாட்சி தரம் குழப்பமாக இருக்கும், நம்முடைய உயிர் சக்தியானது உணர்ச்சி நிலையில விரயமாகிக் கொண்டே இருக்கும்.
சாமி சொல்லுவாங்க, விருப்பம் சினம் வஞ்சம் மதம் பால்கவர்ச்சி விளைவறியா கடும்பற்று எனும் ஆறும் ஒருகுடைந்த நிறைந்த மனம், சகிப்புத்தன்மை உளமார்ந்த மன்னிப்பு கருத்துடைய கற்பு நெறி ஈகை என்ற களங்கமலா நற்குணங்களாக மாற்றும், பொருத்தமுள்ள உள பயிற்சி முறை பயின்று புகழின்பம் அமைதி பெற வாரீர் வாரீர் என்று சாமிஜி ஒரு கவிதையில சொல்லியிருக்கிறாங்க. சாமி ஆடையார் பயிற்சிகளுக்கு போகும்போது சாமி என்ன சொல்லுவாங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய 6 குணங்களை எனக்கு குறுக்காணிக்கையாக கொடுத்துடு என்று சாமிஜி கேட்பாங்க. பயிற்சி நாள் முடிந்து அந்த இறுதி நாள் இறுதி வகுப்புல எல்லாரும் நிறைவு செய்யும் போது சாமிஜி சொல்றது என்னன்னா, எனக்கு நீங்க எல்லாரும் குறுக்காணிக்கை கொடுங்க என்று சொல்லுவாங்க. அப்ப நாம நம்முடைய பைய தடவி பார்க்கும்போது சாமி சொல்லுவாங்க, உங்க இடம் இருக்கக்கூடிய உணர்ச்சி நிலை எண்ணங்களான அந்த 6 குணங்களை ஒவ்வொருத்தரும் நீங்க எனக்கு குரு காணிக்கையாக கொடுத்துருங்க, நான் அதை பெற்றுக்கொள்றேன். நீங்க இங்கிருந்து போகும்போது வாழ்க்கையில எல்லா மன நிறைவையும் பெற்று 6 குணங்களை சீரமைத்தவர்களாக சென்று உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு பெறணும்னு சொல்லி சாமிஜி வாழ்த்துவாங்க. 6 குணம்னா என்னன்னா, காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம். இந்த 6 வந்ததுன்னா இன்னும் 4 வந்துடும். தம்பம், தப்பம், சூசை, அசூசை என்ற 10 வந்துடும். தூய தமிழ்ல சொல்லுவாங்க, பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். இந்த 6 வந்ததுன்னா, 6 குணம் வந்ததுன்னா அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை என்ற இந்த 10 வந்துடும். இந்த 10 என்னாகும்? பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்கத்தவறு என்ற அந்த நிலைகள்ல ஒவ்வொரு மனிதரையும் துன்பத்துக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி விட்டுடும். நாட்காட்டி வரிகள்ல சாமிஜி என்ன சொல்றாங்க, உடலில் ரசாயன மாற்றம் ஏற்படுவதில் நமது எண்ணம் பெரும் பங்கு வகிக்கிறது. உணர்ச்சி நிலை வாழ்க்கையில நாம வாழும்போது உடல், உயிர், மனம், அறிவு பாதிக்கும். உணர்வு நிலையில வாழும்போது கொஞ்சம் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போறோம். அமைதி நிலையில வாழும்போது நமக்கு பாதிப்புகள் குறைவு. பேரானந்த நிலையில இறைநிலை இணைப்போடு வாழும்போது நாம் முழுமையாக நம்முடைய மனதை இந்த இறைநிலையோடு இணைத்து கொண்டு வாழும்போது நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம். நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மற்றவர்களுக்கு எந்த விதமான துன்பமும் இல்லாத அளவுல நம்ம வாழ முடியும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.